Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோன்னா, சட்டம் என் கையில். பல வருஷங்களுக்கு முன்னாடி கமல் சாரோட நடிப்பில் இப்படி ஒரு டைட்டிலில் ஒரு திரைப்படம் பயங்கர த்ரில்லிங்காக ரெடியாக இருந்தது. பட் இந்த படம் அந்த படம் கிடையாது. இது சதீஷோடைய நடிப்பில் ரெடியாக இருக்க படம். கண்டிப்பாக இதுவும் ஒரு த்ரில்லர் ஜான்ரா தான். இன்னொரு ஒரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துடைய கதை ஒரு நாள் ராத்திரி நடக்குது. அப்போ ஒரு பொண்ணை யாரோ கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ணவன் ரோட்டில் போயிட்டு இருக்கான். அப்போ ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் அவனும் இறந்து போயிடுறான். அந்த கார் ஆக்சிடென்ட் பண்ணவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சதீஷ். இந்த கொலையை எப்படியாவது மறைக்கணும்னு சொல்லிட்டு அந்த கொலையாளியை காரில் போட்டுட்டு எப்படியாவது தப்பிச்சு போயிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அப்போ அவர் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிறார். அதுக்கப்புறமா என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடக்குது, கடைசியில் நம்முடைய சதீஷ் தப்பிச்சாரா இல்லையா, இந்த கொலையாளி எதுக்காக ஒரு பொண்ணை கொலை பண்ணுறான் அப்படின்றத ரொம்ப டீட்டெயில்டாக பயங்கர த்ரில்லிங்கான ஒரு படமாக ரெடி பண்ணியிருக்காங்க இந்த சட்டம் என் கையில். இந்த படத்துடைய ஃபஸ்ட்டு மிகப்பெரிய ஒரு பில்லர் அப்படின்ற பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மியூசிக் ரொம்ப அற்புதமாக ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஸ்டார்ட் டு எண்ட் ஸ்க்ரீன் பிளேயில் எந்த அளவுக்கு பரபரப்பு இருக்கோ அதை விட ஒரு மூணு அஞ்சு மடங்கு அதிகமாகவே அந்த மியூசிக்கில் பரபரப்பு இருக்குது. அதுவும் இப்படிப்பட்ட அந்த த்ரில்லர் அப்படின்ற பொழுது மியூசிக் கொஞ்சம் ஹை பிச்சில் போனால் கூட ஆடியன்ஸை ஒரு கட்டத்துக்கு மேலே டிஸ்டர்ப் பண்ணிடும். அந்த டிஸ்டர்ப் பண்ணுற மூடில் இல்லாமல் அந்த மீட்டருக்கு என்ன தேவையோ, அந்த சீனை எலிவேட் பண்ணுற ரேஞ்சுக்கு எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போகலாமோ அந்த ஒரு பிச்சை கரெக்டாக மியூசிக் டேரக்டர் தெரிஞ்சு வச்சு ரொம்ப அழகாக ப்ளே பண்ணியிருந்தார். அது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அமைஞ்சிருது. அண்ட் இந்த படத்தோடைய ரெண்டாவது மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட், இதில் ஒரு அறிவாளித்தனமான ஒரு சைக்காட்டிக்கான ஒரு போலீஸ் கேரக்டர் ஒருத்தர் நடிச்சிருப்பார், மொட்டைலாம் அடிச்சுக்கிட்டு. இதுக்கு முன்னாடியே நான் அவரை நிறைய படங்களை பார்த்துருக்கேன். அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் எக்ஸ்ட்ராடினரி, நடித்து பயங்கரமாக ரசிக்க வச்சுட்டார். எப்பவுமே எஸ்ஜே சூர்யா அவர்களுடைய நடிப்பில் ஒரு பவர் இருக்கும், ஒரு ரேஞ்ச் இருக்கும். அவர் உள்ளே வந்தாலே நம்ம ஒரு மாதிரி ஆஹா நம்மால் வந்துட்டார், இதுக்கப்புறம் இந்த சீன் பயங்கரமாக இருக்க போகுது அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கும். அப்படி ஒரு வைபை இவர் தந்துட்டார். பயங்கரமாக நடிச்சிருந்தார். எனக்கு அவர் வர எல்லா சீக்வன்ஸும் எல்லா சீனும் அப்படி ரசித்து பார்க்க முடிஞ்சது. ஒரு எக்ஸ்ட்ராடினரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தார். அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹேட்ஸ் ஆஃப். அண்ட் சினிமாட்டோகிராஃபர் ரொம்ப அழகாக இந்த ஒரு கதையை சினிமாட்டோகிராஃபர் பண்ணி அடுத்த ரேஞ்சு கொஞ்சம் கொண்டு போயிருந்தார். அதை தாண்டி ரைட்டராக இந்த படத்துடைய டேரக்டர் சாச்சி அப்படின்றவர் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. எந்த ஒரு இடத்துலையுமே வந்து ஒரு நெருடலே இல்லை, ரொம்ப நீட்டாக இந்த திரைப்படம் போயிட்டுருக்கு. மிக முக்கியமாக ஃபஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன ஃபீல் இருந்துச்சுன்னா, ஓகே ஏதோ ஒரு த்ரில்லிங்கான ஒரு ஸ்டோரி போது, ரொம்ப இன்டென்ஸாக அந்த கதை கதைக்குள்ளே என்னால் போக முடியல, ஏதோ ஒன்று போயிட்டுருக்கு அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு. பட் செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறமா நம்மளும் அந்த கேரக்டர் ரொம்ப கனெக்ட் ஆகிடும். ஏன்னா சதீஷ் அவர்கள் இந்த படத்தில் லீடாக நடிச்சிருக்காரு. அவரும் அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஸ்பேஸில் ரொம்ப கரெக்டாக ரொம்ப சூப்பராகவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. மிக முக்கியமாக அந்த கேரக்டரைசேஷனாக கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக காட்டியிருக்காங்க, அது ரொம்ப கரெக்டாக பண்ணியிருந்தார்.
ரைட்டிங்காக அப்படி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அந்த ஆர்க்காவே கரெக்டாக ஒன்று அமைச்சிருந்தாரோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. வெறும் சதீஷோடைய கேரக்டர் மட்டும் இல்லாமல் ஒரு மூணு போலீஸ் கேரக்டர் அமைச்சிருக்காரு. ஒரு போலீஸ் கேரக்டர் வந்து பவர் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ தான் ஒரு கான்ஸ்டபுளாக வந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு தெரிஞ்ச அறிவில் அவர் ஒரு பக்கம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்டு இருக்காரு. இன்னொரு ஒருத்தர் வந்து கொஞ்சம் சைக்காட்டிக்காக இருக்கார், பட் அவரும் கொஞ்சம் அறிவாளியாக இருக்கார். அவருக்கு தெரிஞ்ச லெவலில் அவர் ஒரு பக்கம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாரு. இன்னொருத்தர் கொஞ்சம் பவரான ஒரு கிரேட்லேயே இருக்கார், இருந்தாலும் அவருக்கு மண்டையில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவருடைய ரேஞ்ச் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் எப்படி இருக்கும்? பட் இவங்க ரெண்டு பேரும் ஒரு பாயிண்டில் மீட் பண்ணுறாங்க. அதுலேருந்து ரொம்ப அறிவாளியாக இருக்க நம்மளோட சதீஷோடைய கேரக்டர் எப்படி எப்படிலாம் கிமிக்ஸ் பண்ணி எஸ்கேப் ஆகணும்னு ட்ரை பண்ணுறாரு அப்படின்ற அந்த ஒரு ரேசிங் ஃபீல் இருக்குது தெரியுங்களா படத்தோட செகண்ட் ஹாஃபில். அது எக்ஸ்ட்ராடினரியாக அமைச்சிருந்தாங்க. பட் இந்த படம் எங்கே மிஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு படம் தான். எண்டு வரைக்குமே நம்ம அந்த படத்தில் வர மிஸ்டேக்ஸ்லாம் மறக்க அடிக்க வச்சு ஒரு படம் பார்க்க வைப்பாங்க தெரியுங்களா. அதுதான் ரொம்ப அற்புதமான ஒரு படம். கண்டிப்பாக இந்த படம் அப்படி ஒரு அற்புதமான படம் தான். பட் இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்களை இன்னும் கொஞ்சம் சரி பண்ணியிருந்தாங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். அப்படி என்ன சின்ன சின்ன விஷயம்னா, ஃபஸ்ட்டு சதீஷோடைய பர்ஸ் வந்து ஒரு காட்டுக்கு பக்கத்தில் கிடைக்கிற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வச்சுருப்பாங்க, ரொம்ப மெயினான சீன். அடுத்த கட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சதீஷ் அதே பர்ஸ் எடுத்து ஒரு ஏட்டையாவுக்கு காசு கொடுப்பார். இது ரொம்ப நெருடலாக இருந்துச்சு. இல்லை அந்த கேரக்டர் வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து அந்த பர்ஸை கொடுத்துச்சு, அதுக்கப்புறமா இந்த பர்ஸ் எடுத்து அவர் கொடுத்தாருன்னா கூட ஒரு பாயிண்ட் இருக்குது. திடுதிப்புன்னு எப்படி இன்னொரு ஒரு பர்ஸ் அங்கே முளைச்சது அப்படின்றது புரியல. அண்ட் வித்யா நீங்கள் நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க. அவங்க இந்த படத்தில் ஒரு மிக முக்கியமான கேரக்டர் அப்படின்ற மாதிரி கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கப்புறமா அந்த கேரக்டரை காணவே காணோம். அந்த கேரக்டர் எங்கே போச்சு, எப்படி போச்சு, என்ன நடந்தது ஒன்றுமே புரியல. ஒரு மாதிரி பிளாங்காக விட்டுட்டாங்க. இப்படி அங்கங்கே சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது தெரியுங்களா. அதுதான் இந்த படத்தை கொஞ்சம் சோர்வடைக்கு வைக்குதோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. இன்னொரு ஒரு பாயிண்ட்டு, இந்த படத்தில் கிளைமேக்ஸில் ஒரு எமோஷனல் சீக்வன்ஸ் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதையுமே கொஞ்சம் ஷார்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் பயங்கர கிறிஸ்பாக ஆடியன்ஸுக்கு டக்குன்னு பிடிக்கிற ஒரு ஃபேஸ்க்குள்ளே இருந்துரும். என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷனலான ஒரு சீக்வன்ஸு, அதில் சதீஷோடைய யங்கர் வெர்ஷனாக ஒன்று காட்டுறாங்க. அது கட் டு கட் போனது, எடிட்டிங் வெர்ஷனாகவும் அந்த ஒரு சீக்வன்ஸ் எனக்கு பயங்கர அட்ராக்டிவாக இருந்தது. அதை டெலிவரி பண்ணும்போது ஒரு சாங் அதுக்குள்ளே வச்சு இன்னும் அந்த எமோஷனை அடுத்த லெவலுக்கு எலிவேட் பண்ணணும்னு நினச்சிருக்காங்க. பட் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அது திகட்ட ஆரம்பிச்சது. ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக அந்த எமோஷனை அப்படி தள்ளுறாங்களோ புஷ் பண்ணுறாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதை கட் பண்ணி வெறும் அந்த முகத்தை அப்படி தடவுறதோடு அப்படி அந்த சீக்வன்ஸை முடிச்சிருந்தாங்கன்னா இன்னும் பயங்கர பெயின்ஃபுல்லான ஒரு படமாக இந்த படம் ஆடியன்ஸ்க்கு அமைஞ்சிருக்குமோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. பட் எப்படி இருந்தாலும் ஒரு த்ரில்லர் ஃபேனாக இருக்கீங்க, உங்களுக்கு இப்படி ஒரு பட்ட படம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் உங்களை பயங்கரமாக என்டர்டெயின் பண்ணுறதுல சந்தேகமே இல்லை. இதை தாண்டி நீங்கள் இந்த படம் பார்த்துட்டு நீங்களே பார்க்க போறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்க காமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா பாபேஷ். நான் பிரவீன் கேஎஸ். பாய்.